யானையில ஒரு குழந்தை ஒண்ணு தூங்கிட்டு இருந்துச்சுங்க. அப்பதான் ரெண்டு திருடிங்க ஸ்கெட்சை போட்டு மார்க்கை போட்டு அந்த குழந்தையை கடத்த பிளான் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த திருடிங்களுக்கு குழந்தை முக்கியம் இல்ல, அந்த குழந்தையோட கால்ல இருக்க கொலுசு தான் முக்கியம். கரெக்டா ஸ்கெட்ச் போட்டபடியே ஆள் இல்லாத டைம்ல அந்த குழந்தைய நெருங்கிட்டாங்க. கொலுசை கழட்டி பார்த்தாங்க, வேலை கேட்கல. அதுக்கப்புறம் குழந்தைய தூக்க முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு கொலுசுக்காக குழந்தையவே ஆட்டைய போட்டு போயிட்டாங்க பாருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தையோட அக்கா தம்பி பாப்பாலாம் வந்து ஐயோ ஐயோ எங்கடி போன தாயே, இங்க தானே படுத்துட்டு இருந்த, எங்கடி மேஞ்சின்னு போனேன்னு போய் தேடி தேடி பாக்குறாங்க. அந்த பக்கம் போறாங்க, இந்த பக்கம் போறாங்க. கடைசியா போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. சார் இந்த மாதிரி அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொன்னோனே ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாம போலீஸ் எல்லாம் தீவிரமா போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா அவங்க மேப் போட்ட இடத்தையும் போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் ஆனா அந்த மேப் போலீஸுக்கு புரியவே இல்லை. ஆனா இங்க தான் எங்கேயோ இருக்காங்கன்றதை மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஒரு போலீஸ் அந்த பக்கம் போயிட்டு ரவுண்ட் அப், இன்னொரு போலீஸ் இந்த பக்கம் போய் ரவுண்ட் அப், இன்னொரு போலீஸ் மரத்துல யாரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரவுண்ட் அப். கொஞ்ச தூரத்துல குழந்தை அழுகிற சவுண்ட் கேட்ட உடனே போலீஸ் ஓடி போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. பார்த்தா ஒரு நாவ மரத்து பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க. இப்படி போனா அப்படி வரதும், அப்படி போனா இப்படி வரதும், அந்த வடிவேல் காமெடி இருக்கு பாருங்க, அந்த கதையால இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரவுண்ட் அப் பண்ணி கவர் பண்ணிட்டாங்க. குழந்தைய ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தையோட கால்ல இருந்த கொலுசெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. இதுக்கு மேலேயாச்சும் ஒழுங்கா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கூப்பிட்டு அந்த போலீஸ் கிளம்பிட்டாங்க. இப்ப ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க எல்லாம் ஒரிஜினல் போலீஸா?
நான் தாண்டா லியோ.